Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த விஜய் அரசியலுங்கிறது சமீப காலத்தில் ஒரு பரபரப்பான பேசப்பட்டு வருகின்ற நிலையில் மாநாடு தள்ளி போகுது அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ வந்திருக்கு. விஜய் மாநாடே நடக்காது அப்படிங்கிற விஷயத்த ஒரு பத்திரிகையாளராக தொடர்ச்சியாக ஊடகங்களை நீங்கள் பதிவு செஞ்சுட்டு வரீங்க, எல்லா ஊடகங்களையும் பதிவு செய்கிறீங்க, அதுக்கான காரணங்களையும் சொன்னீங்க. இப்போ தள்ளி போயிருக்கு. அவர்கள் சொல்வது ஆளும் அரசு எங்களை மிரட்டுகிறது, 22 கேள்வி 32 நிபந்தனை, ஊருக்கு வெளியவே வாகனத்தை நிப்பாட்டிடணும், இந்த டயத்துக்குள்ளே வெளியே போயிடணும், உள்ளே வரவங்க எல்லாரும் பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும், ஒரு மாதிரி எங்களை தடுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்லியிருக்காங்க. இப்போ தள்ளி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் போய்கிட்டு இருக்கு. தீபாவளி டயத்தில் கொடுப்பாங்களா, தீபாவளி டயத்தில் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, இல்லை எப்போ தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆன விஷயமா அதை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாநாடு தள்ளி போனதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் 90 நாள் கால் ஷீட் தரீங்க, டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அப்போது இன்றைக்கி படம் எடுத்தால் பொங்கலில் ரிலீஸ் பண்ணலான்னு எப்படி முடிவு எடுக்கிறீங்க? அதுக்கு எவ்வளோ தீர்மானம், அதுக்கு எத்தனை உழைப்பு, இது நடக்குதுல்ல. நீங்கள் ஆகஸ்ட் 28ஆம் தேதி போய் லெட்டர் கொடுக்குறீங்க. உங்களுக்கு அடுத்த வாரம் 5 நாட்கள் கழித்து மனு கொடுத்துட்டு நீங்கள் மனுக்கு பதில் கொடுத்துட்டாங்க, கண்டிஷன் போட்டாங்க. சரி, நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு வரைக்கும் அந்த ரோட்டில் விக்கிரவாண்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தொலைவில் அந்த இடம் இருக்குது. அப்ரோச் ரோடு போட்டிங்களா? ஒரு 100 அடி ரோடுக்கு நீங்கள் ஒரு அப்ரோச் ரோடு போட்டிருந்தா என்னத்தையும் முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஷெல்டர் அடிங்க, ஷெட்டு போடுங்க, நடத்துங்க. உங்கள் மாநாடை யார் தடை செய்தார்கள்? உள்ளூர் மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, இல்லை அமைச்சர், அரசாங்கம், யாராவது நீங்கள் வந்து அங்கே ஏதாவது சிக்கல் இடையூறு செய்திருந்தால் வெளிப்படையாக பேட்டி கொடுங்க, ஒரு அறிக்கை கொடுங்க. நீங்கள் ஆளுங்கட்சி எங்களை வளர விடாமல் தடுக்கிறது, அதற்கு ஒரே சான்று மாநாடு போடுவதற்கு எங்கள் வண்டி வந்து போன போலீஸ் வச்சு சீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க. என்ன குடிமுழுகு போகுது? அதான் சொல்றேனே, அவர் வந்து ஏதோ அரசு நம்பி வந்துட்டார்.
ம்
யாரை நம்பி வந்தார், எதற்கு வந்தார்லாம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு அரசியல் ஆசை வந்து விட்டார், பரவாயில்ல. மாநாடு நடத்துவது என்பது நடக்கலாம் கூட நீங்கள் ஜனவரி கூட நடத்துங்க, அது உங்கள் இஷ்டம். இந்த அடுத்து இப்போ அக்டோபர் செப்டம்பர் 15க்கு மேல் மான்சூன் ஸ்டார்ட் ஆகும், தொடர் மழை, தீபாவளி, அதற்கு பிறகு எப்படி நீங்கள் நடத்துவீங்க? மழை காலத்தில் வருவாங்களா? வரமாட்டாங்க. நவம்பர் அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பூஜா ஹாலிடேஸ்னு வருது, வரிசையாக லீவு. இந்த காலகட்டத்தில் மாநாடு நடக்குது, நடக்கலை. இதற்கு இடையூறு செய்வது யார்? பத்திரிகையாளர்கள் பேசுகிறார்கள், வார பத்திரிகைகள் எழுதுகின்றன, தினப்பத்திரிகைகள் எழுதுகின்றன. அரசாங்கம் இடையூறு செய்வாங்க. அரசியல்லாம் உண்மை. திமுக இடையூறு செய்தா வைத்துக்கொள்ளும். பேட்டி கொடுங்க, அறிக்கை கொடுங்க.
ம்
யார் தடுத்தாங்க உங்களை? அரசியல்லாம் அப்படிதாங்க பண்ணுவாங்க. அதை எதிர்த்து வளர்கிறது தான் உங்களுடைய இயக்கத்துக்கு வலிமை சேர்ப்பது. இப்போ இதுக்கு மேலே வந்து எல்லாரும் யாரும் போய் ரசிகர்கள்லாம் போய் விஜய் உலுக்கி தூக்கத்தில் எழுந்து, ஐயோ வாங்க ஐயா, எதுவுமே தடையே இல்லை அப்படின்னு கூப்பிடணுமா?
யார் கூப்பிட்றது? எந்த வகையிலும் நீங்கள் வந்து விஜய்க்கு வந்து அரசியல் தெளிவு இருந்திருந்தால், ஒரு எந்த வகைன்னு ஏன் சொல்கிறேன்னா, ஏதாவது ஒரு பார்வை இருந்திருந்தால் ஒரு பேட்டி கொடுத்துருப்பார்.
இப்போ வரையும் பேட்டி கொடுக்கல, ஒரு அறிக்கை கூட அவர் கொடுக்கல,
பேட்டி கொடுக்கல, வரல. அப்போ என்ன சொல்லணும்? நீங்கள் வந்து மாநாடு அறிவிச்சாச்சு, தேதி கொடுத்தாச்சு, உங்கள் நாலேஜ் இல்லாமல் போய் போய் மனு கொடுக்க முடியாது. மனு கொடுத்தாச்சு, பதில் கொடுத்துட்டாங்க, போய் நடத்த வேண்டியது தான் உங்கள் பாக்கி. அதுக்கு என்ன இடையூறு யார் சொல்கிறதுன்னு தெரியல.
இல்லை பெர்மிஷன், இந்த நிபந்தனைகள் இதையெல்லாம் ஈடுகட்ட முடியுமான்னு அவங்க தடுமாறி இருக்கிறாங்க. 32 நிபந்தனைகள், 22 கேள்விகள், இதில் அவங்களுக்கு வந்து பிளான் பண்ண முடியுமாம தவிக்கிறாங்கிற மாதிரி தான் தகவல் வருது.
இல்லைங்க, கேள்வி கேட்பது நிபந்தனை வைப்பது புதிதே அல்ல. அதான் சொல்கிறேன், நானா திரும்ப திரும்ப சொல்கிறது, இவங்களுக்கு என்ன மாதிரியான நிபந்தனை நிறைவேற்ற முடியாதா? என்ன சொல்ல போகிறாங்க? நீங்கள் வந்து விக்கிரவாண்டி பகுதியில் மாநாடு போட்டு தெலுங்கில் பேச வேண்டும் நிபந்தனை இருக்குதா? இல்லை உணவு வந்து நீங்கள் வந்து ஆப்கான் சிக்கன் பிரெட் ரோல் கொடுக்கணும்னு நிபந்தனை இருக்குதா? என்ன நிபந்தனை? நிறைவேற்ற முடியாத நிபந்தனை என்ன?
இத்தனை இத்தனை மணிக்குள்ள வரணும், இந்த டயத்துக்குள்ள.
அதெல்லாம் கிடையாது. நீங்க ஒரு நிபந்தனைன்னா நீங்க மாநாடு போடுறீங்க 6 மணிக்கு முன்னாடியே வாங்க. ஏங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணவே முடியாது. ஒரு 100 பேர் சந்தையில் போலீஸ் அடிக்க மாட்டான்.
ம்
நீங்க 50 வண்டி வருகிறது, எல்லா வண்டியும் உள்ளதான் போவாங்க. நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்கு இது கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இப்போ ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா, பொதுக்கூட்டத்தில் ஏற்படுகிற அந்த சிக்கல்கள் அத்துமீறல்களுக்கு ஒரு கேஸ் போடுவாங்க, 75 கேஸு. அது சார்ட் அவுட் பண்ணிங்க. எல்லா மாநாட்டுக்கும் எல்லா கட்சிக்கும் இதுதான் பொது விதி. என்ன பண்ண போறாங்க? தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்களா? நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து 6 மணிக்குள் வந்து அரங்கத்திற்குள் உட்கார வேண்டும் ஏன் போடுறாங்க? ஒன்றும் இல்லைங்க, 100 பேர் அமர்கிற ஒரு விழாவுக்கு 5:30க்குள் இருக்கையில் அமர வேண்டும் போடுவாங்க. 6:10க்கு போனால் சட்டையை பிடிச்சி கீழே தள்ளுறாங்களா?
ம்
நீங்கள் ஒரு அரங்கத்துக்கு நீங்கள் எத்தனை தடவை போயிருப்பீங்க, எல்லாரும் போடுறது அது ஒரு காமன் ரூல். அது அதாவது உங்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிஷனை பார்த்து பயப்படுறீங்கன்னா அது அரசியலே அல்ல. இதை விட கொடுமையான விஷயங்கள் தான் அரசியல். அவமானங்கள், அசிங்கங்கள், போராட்டங்கள். நீங்கள் வந்து சொல்லாததுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் வந்து சம்மந்தப்படாத விஷயங்களுக்கு நீங்கள் போய் சிக்குவீங்க. சும்மா அரசியல். நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு என்சிசி மாஸ்டர் சிக்கினாரு, அவங்க கட்சி நிர்வாகி. நீங்கள் இப்படிலாம் வந்து ஆசிட் டெஸ்ட் எடுத்து கட்சியில் ஆள் சேர்க்க முடியுமா? ஆனால் தெரிந்த பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கணும். அரசியல் என்பது ஒரு நெருப்பாற்றில் நீந்துகிற செயல், அதுக்கு தயாராக இருக்கணும். கேரவன் வண்டி, ஷார்ட்கட், பேக்கப் அப்படின்னு சொன்னால் அது சினிமா அப்படிலாம் இங்கே கிடையாது.
இங்கே வந்து நீங்கள் மக்களோட மக்களாக பயணித்து சண்டை போட்டு ஓடி நின்று அவனுக்காக போராடுகிற ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதி அப்படின்னு காட்டணும். அந்த எண்ணமும் திடமும் திண்ணமும் இருந்தால்தான் ஜெயிக்க முடியும்.
இதுக்கே பின்வாங்கினா எப்படின்னு பார்க்குறீங்க நீங்கள்? மாநாடு இதற்கே தள்ளி போடுறதுனா அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வு எப்படி இருக்கும்னு யோசிக்கிறீங்க?
இல்லை, மாநாடு தள்ளி போகிறது நான் கவலையே படல. மாநாடு ஏன் தள்ளி போனால், நீங்கள் அந்த இடத்துல நமக்கு கிடைக்கிற தகவலை வச்சு சொன்னேன். மாநாடு தள்ளி போனால் நீங்கள் ஒரு இடத்த வச்சு, இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு விழா நடத்துகிறோம்னா அதற்கு எத்தனை பேர் வருவார்கள்னு தீர்மானிக்கணும். 1 லட்சம் பேர்னா இத்தனை நாள் ஸ்டேஜ் போடலாம், ஷெட்டு போடணும், அவங்களுக்கான உணவு பந்தல் என்னெல்லாம் கொடுக்க வேண்டும். அது சொல்றேனே, நீங்கள் ஏன் முதல் தகவல் நான் மாநாடு தள்ளி போகணும்னா வண்டி புக் பண்ணவங்களுக்கு பேமெண்ட்டு கொடுக்காதீங்க, ஸ்டாப் பண்ணுங்கன்றாங்க. இப்போ நானும் ஒரு மாவட்டத்தில் வந்தால் நீங்களும் ஒரு மாவட்டத்தில் வந்திருப்பீங்க, நம்மளாம் சென்னை இல்லை. ஆனால் எங்கள் ஊர் மாவட்டத்தில் விசாரிப்போம்ல, அண்ணே வண்டியை ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சே. நீங்கள் வண்டி புக்கிங்கை ஸ்டாப் பண்ணாலே மாநாடு டிலே தானே அர்த்தம்.
ஆமாம் ஆமாம்.
அதை வச்சு தான் சொல்கிறோம். நீங்கள் எந்த வேலையும் செய்யலை. உங்களுக்கு பயம் வந்து ஆளுங்கட்சி மீதா இல்லை உங்கள் மீதா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
நம்மளால முடியுமா அப்படிங்கிற அவங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லைங்கிறீங்க.
ஆமாம், அதான் உண்மை. நீங்கள் உங்கள் கட்சியினுடைய செயல்பாடுகள், கொள்கைகள், கோட்பாடுகள்லாம் தூக்கி தூரம் வச்சுருங்க. அது கூட நீங்கள் அறிவிக்கலை. முதல்ல நீங்கள் உங்கள் கொள்கை என்ன சொன்னால் தான் விமர்சிக்க முடியும் பத்திரிகையாளராக. அது கூட இல்லை. மாநாடு நடத்துவதற்கு இத்தனை வந்து நிபந்தனைகள், இத்தனை விதி போட்டிருக்கீங்கன்னு சொல்லி பயந்தா எதுவுமே நடத்த முடியாது.
இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரண தொடக்கத்தில் அப்படின்னு பார்க்குறீங்க. இதுக்கெல்லாம் இப்போ இருந்தால் அடுத்த கட்ட அறிவிப்பு, மாநாடுகள், பேரணிகள், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் எப்படி அடுத்த கட்டம் எப்படி போக வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க?
நீங்கள் இப்போது தனி மனிதனாக போகும்போது ஒரு குறும்பு வராது.
ம்.
நீங்கள் கூட்டத்தில் போகும்போது குறும்பு செய்வதற்கு யாராவது ஒருத்தன் துணிவான்.
ஆமாம்,
50 பேரில் ஒருத்தன் கல் வீசுவான். ஒரு கடையில், ஆமாம், கடையில் ஒரு இது இருக்கும், ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு எடுப்பான்.
ஒரு மாஸ் சைக்காலஜி வரும்.
எத்தனை பிரச்சனைகள் வரும், சாதாரண இதெல்லாம். ஆனால் இது ஒழுக்கமாக நடத்துகிற ஒரு கூட்டத்தை கட்டமைக்க வேண்டும். அதுக்கு தான் நிபந்தனைகள். நீங்களே இப்போ ஒரு கூட்டம் போட்டீங்கன்னா ஒரு ப்ரிஸ்கிரைப்டு மேனரில் இதெல்லாம் இப்படி நடக்கணும். 6 மணிக்கு விழா தொடங்கணும், 6:05க்கு வரவேற்புரை, 6:20க்கு தலைமை உரை, 6:45க்கு வாழ்த்துரை, 7 மணிக்கு நன்றி உரை. இது வந்து ப்ரொசீஜருங்க. இந்த மாதிரியான ஒரு நடைமுறை கூட உங்களுக்கு தெரியாது. சினிமா நடிச்சிருக்கீங்க, எத்தனை விழாக்கள் பார்த்துருக்கீங்க, மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குறீங்க, இதெல்லாம் நீங்கள் ப்ரிஸ்கிரைப்டாக நடத்துறீங்களே, அதுதான் மாநாடு.
ம்.
இதுக்கு எதுக்கு பயம்? இடையூறு வந்தாலும் சந்திக்க வேண்டிய திராணி இருக்கணும், தெம்பு இருக்கணும்.
இல்லை, அவர் பக்கத்தில் அந்த அளவுக்கு நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு இன்னும் நபர்கள் போய் சேரலன்னு பார்க்குறீங்களா? இப்போ bussyanad போன்றவர்கள் ஒரு போதுமானதாக இல்லை, அவருக்கு இன்னும் கொஞ்சம் திறமையான ஆட்கள் தேவைன்னு பார்க்குறீங்க கட்சிக்கு.
எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, அவங்க கட்சியில் வந்து மாநாடு நடத்தினால் யாரெல்லாம் சேருவார்கள்னு அவருக்கு ஆசை இருந்திருக்கும், அவர் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. இப்போ திமுக அதிமுக பிடிக்காத ஒரு இளைஞர் சமுதாயத்தில் ஒரு பிரபலமான நபர்கள் கூட இருக்கலாம், அந்த கட்சியிலிருந்து விலகி வருகிற நபர்கள் இருக்கலாம், அல்லது கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள் இருக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி தான், இப்போ வந்து பாஜகவில் ஒரு அரசு பொறுப்பில் இருந்த kusbu வந்து அந்த பதவியை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. kusbu வந்து vijay கட்சியில் சேர போகிறார் அப்படின்னு ஒரு வதந்தி போகுது.
அவங்களே வாழ்த்து தான் சொல்லியிருந்தாங்க. தொடங்கும் போது உங்க நண்பர்னு செய்தியாளர் கேட்கிறாரு, என் தம்பி vijay அப்படின்னு அதை சொல்லும் போது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆத்மார்த்தமான அன்பு தெரியுது. அவர் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாதுங்க, என் தம்பிங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பிக்கிறாங்க vijay.
அது உண்மையா வதந்தியா நமக்கு தெரியாது. kusbu கட்சியில் சேரலாம். இப்போ வந்து பல கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், எம்பி சீட்டு கிடைக்காத, எம்எல்ஏ சீட்டு கிடைக்காம பலர் வந்து மணல் குமுறி கொண்டிருப்பார்கள். ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு அரசியல் பாதை இல்லை அப்படின்னு. அந்த மாதிரியான நபர்களை நீங்கள் சந்தித்து பேசி கட்சிக்கு வரவழைத்திருக்கணும். அவங்க உங்கள் கட்சி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, மீட்டிங் எப்படி நடத்தணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க கட்சியில் ஒதுக்கப்பட்டவர்கள். அப்புறம் முன்னணி தலைவர்கள், அவங்ககிட்டலாம் போய் கேட்கணும். நீங்கள் யாருக்கிட்ட போய் கேட்குறீங்க, யாருக்கிட்ட கருத்து கேட்குறீங்க? தேர்தல் வியூக வகுப்பாளர் அவர் வந்து என்ன ஸ்கீம்னு சொல்லுவார், என்ன ப்ரொசீஜர்னு சொல்லுவார். ஆனால் உங்கள் கட்சி நடத்துகிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாண்டிச்சேரி ஆனந்தை வைத்து கொண்டிருந்தால் அந்த கட்சி வந்து நம்ம வந்து ஏதோ vijay மேலே வெறுப்பு அப்படிலாம் இல்லை. குறைஞ்சபட்சம் நீங்கள் பாண்டிச்சேரி ஆனந்தை கூட ஒதுக்கிடுங்க. உங்கள் அப்பாவை பக்குவப்படுத்தி அவர் வந்து உங்கள் மேலே அதீத ஆசையால் உங்களை மீறி கொண்டு போய் டெல்லியில் போய் கட்சி பதிவு செய்து சிக்கிக்கிட்டார் உங்ககிட்ட. ஆனால் அந்த அப்பாவையே, அப்பா நீங்கள் வாங்க, நீங்கள் திமுக பார்த்தீங்க, அதிமுக பார்த்தீங்க, பல கட்சியை பார்த்தீங்க, எனக்கு அட்வைஸ் பண்ணுங்கள், ஆனால் முன்னாடி வராதிங்க, எனக்கு பின்னாடி நில்லுங்க, எனக்கு நீங்கள் அப்பா தான், ஆனால் நான் என்னோடய ஃபேஸை வந்து நீங்கள் வந்து இருட்டடி பண்ணுறது முன்னாடி போய் நிற்காதீங்க, நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி பின்னாடி நிற்க வச்சு அவர் அட்வைஸ் கேட்டாலே போதும்.
அப்பா அட்வைஸ் கேட்டாலே போதும். ஆ ஆ
ஏன்னா வேற யாருமே தேவையில்லை. அவர் எல்லா அரசியல்வாதிகளையும் பார்த்தவர், எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்தவர். அப்படி இருக்கும்போது நீங்கள் பாண்டிச்சேரி ஆனந்தெல்லாம் அவர் வந்து உண்மையிலே ஒரு எம்எல்ஏவாக இருந்தவர் பாண்டிச்சேரி, அதெல்லாம் வேற. ஒரு கட்சிக்கு என்ன மாதிரியான அட்வைஸ் சொல்லணும்னு தகுதி படைத்தவரா? பாண்டிச்சேரி அரசியல் என்பது வேறு, தமிழ்நாடு அரசியல் என்பது வேறு. தமிழ்நாடு அரசியலை நுணுக்கமாக அறிந்தவர்கள் பலர் இருக்காங்க. நுணுக்கமானா இப்போ வந்து விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் போல உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கிடைச்சாதான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியும்.
ம்
பாண்டிச்சேரி ஒரு உதாரணம் சிம்பிளாக கேட்குறேன். பாண்டிச்சேரியிலேருந்து யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து தடம் பதித்து தமிழ்நாட்டு அரசியல் ஜெயித்தவர் யாராக இருக்காங்களா? ஒரு எம்எல்ஏ எம்பி யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன்.
ஒருத்தரும் கிடையாது, ஒருத்தர்.
ஏன் முடியல?
அது பேட்டர்ன் வேற, இது பேட்டர்ன் வேற. அவங்க எம்எல்ஏ எலெக்ஷனே கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி தானே இருக்கும்.
அது நான் அந்த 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 நான் தப்பாக கூட சொல்லலை, யாரும் அவருடைய ஆளுமை பற்றியோ அவருடைய சுபாவம் பற்றியோ நான் குறை சொல்லலை.
இல்லை இல்லை, புரியுது புரியுது, அது இயல்பு.
அங்கிருந்து வந்து ஒரு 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 கிளாசிக் எக்ஸாம்பிள் எதுவுமே இல்லை. நீங்கள் ஆனந்த் கிட்ட போய் உங்கள் கட்சியை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, அவர்லாம் உங்களை எப்படி வழி நடத்துவார்? எதுவுமே தெரியல எனக்கு.
ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு அறிவுரையாக மூத்த பத்திரிகையாளராக விஜய்க்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னே பார்க்கலாம். இது தவிர்த்து பிற கட்சியிலேருந்து யாராவது வருவாங்களா அப்படின்னு ஒரு வெயிட் பண்ணுறாரு. ஏன்னா செஞ்சி ராமச்சந்திரன் சொன்னாங்க, இந்த மாதிரி யாராவது ஏடிஎம்கேல இருந்தோ வேற கட்சியில இருந்தோ யாராவது வரட்டும்னு கூட அவங்க வெயிட் பண்ணலாம். அப்படி கூட அதுக்கான பேச்சுவார்த்தைலாம் நடக்கும்னு கூட எதிர்பார்க்கலாம்.
இல்லை, அப்படி நீங்கள் வந்திருந்தா கூட யாராவது தெரிஞ்சிருக்கணும்ல. நீங்கள் எதுவுமே தெரியல.
இப்போ வரைக்கும் அதுக்கான சிம்டம்ஸ் இல்லை.
இப்போ கமல் கட்சி ஆரம்பிக்கும் போது பலர் வந்தார்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்தார்கள், பல அமைப்புகள், ஆமாம், பல அமைப்புகள் வந்தார்கள்.
ஞான சம்பந்தன் போனாரு,
அப்புறம் பாரதி கிருஷ்ணகுமார் என்ற ஒரு தெளிவான சித்தாந்த ரீதியாக, ஆமாம், இல்லை அவர் வந்து தெளிவான பார்வை உடையவர், அவருடைய கருத்துக்கள்லாம் வேற மாதிரி இருக்கும்.
இடதுசாரி பின்புல உடையவர் அவர்.
அப்படிப்பட்ட நபர்கள்லாம் வந்து அந்த கட்சியில் அலங்கரித்தார்கள். இப்போ இல்லை, அது வேற விஷயம். கமல் கட்சி காணாமல் போய்விட்டதுன்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு அமைப்பு ரீதியாக நடத்துவதற்கு கமல் தயாராக இருந்தார். உங்கள் பக்கம் அந்த மாதிரி யாருமே வரலையே.
ம்.
நீ வந்திருந்தா அவங்க கொள்கை கோட்பாடை டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு கொடிக்கு 1008 பஞ்சாயத்து, 1008 சிக்கல் இருக்கு. யானை வந்து எங்கள் கட்சின்னு பகுஜன் சமாஜ் பார்ட்டி கிளைம் பண்ணுறாங்க. அது இருக்கிற நட்சத்திர விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அது இருக்கிற கருப்பு சிவப்பு மஞ்சள் வந்து வேற இடத்த வேற கட்சி பிரதிபலிக்குது. கேட்டால் வந்து என்ன சொல்கிறான் விஜய் ரசிகர், இருக்கிறதே 12 கலரு, எந்த கலரையை வைக்கிறது? எந்த கலரோனா வையே, ஆனால் நீங்கள் யூனிக்காக இருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு அந்த அந்த சித்தா கொடியை பற்றின கூட ஒரு ஒரு விவரம் இல்லாமலாம் நீங்கள் அந்த கொடியை தயாரிச்சிருப்பீங்க.
ம்.
ஸோ அதாவது முதல் தடுமாற்றம் அப்படியே தடுமாறிக்கொண்டே இருக்கிறார், பாவமாக இருக்குது விஜய்க்கு. வந்து சொல்கிறேனே, நீங்கள் எந்த லைன் எடுக்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை, எந்த லைனும் எடுங்க, ஆனால் உங்களுக்கு தகவல்கள் வந்து எல்லா பக்கமும் வரணும். அதற்கான கதவை எல்லா பக்கமும் திறந்து வைத்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு சினிமா எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து, சார் நான் ஒரு படம் எடுக்கிறேன், தம்பி யாருக்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தீங்க கேட்பீங்களா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எத்தனை படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தீங்க கேட்போமா இல்லையா? அப்போ குறைந்தபட்சம் உங்களுக்கு அரசியல் பின்புலத்தில் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறவர் யார், அவர் யார்கிட்ட இருந்தார், எப்படி வழி நடத்தினார், அவர் 4 ஐடியா சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவர் தேர்வு வரா தேர மாட்டாரான்னு.
ம்.
அதனால் ஆனந்தனை வந்து இன்னும் திரும்ப சொல்கிறேன், தனிப்பட்ட கோபமோ நமக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அவர் வந்து தன்னுடைய தளபதிகளை 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட படை தளபதிகளை உருவாக்குவதில் தவறி இருக்கிறார். அதுதான் சிக்கல்.
கண்டிப்பாக ரொம்ப உங்களுடைய அனுபவம், பத்திரிகையாளர் அனுபவம், அரசியலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நுட்பமான பார்வை, அதையெல்லாம் அனுபவங்கள் அனைத்தையும் வைத்து ஒரு புதிய கட்சி எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் இருக்கணும், இப்போது போகின்ற பாதை சரியா அப்படிங்கிறத உள்ளது உள்ளபடியே உங்களுடைய பார்வையை முன் வச்சிருக்கீங்க. இது பிற அரசியல் பார்வையாளர்களுக்கும் விஜய் அரசியலை விரும்புபவர்களுக்கும் ஒரு அனுபவமாகவும் பாடமாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் நேரத்தை செலவழித்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக உங்கள் அரசியல் சமூக கருத்துக்களை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.